ஹாய் வியூவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலில் லாஸ்ட் எபிசோடில் தீபா வந்து தப்பிச்சு வராங்க அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
தீபா வந்து ஆட்டோவில்
ஆட்டோவில் வந்துட்டே இருக்காங்க. கார்த்தி என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணோட தாலியை திருடிட்டு போனான் இல்லையா, அவனை துரத்திக்கிட்டு போயிட்டே இருக்காரு. அந்த திருடனை அடி அடின்னு அடித்து அந்த தாலியை வாங்கிடுறாரு. இந்த பக்கம் தீபா பார்த்தீங்கன்னா, ஐயோ ரம்யா கழுத்தில் கார்த்தியை தாலி கட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக ஆட்டோவில் போயிட்டுருக்காங்க. மண்டபத்தில் மீனாட்சி என்ன பண்ணுறாங்கன்னா, தாலி ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு கொண்டு போய் ஐயர்கிட்ட கொடுக்குறாங்க. டக்குன்னு அம்பிகாவை காட்டுறாங்க. அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணு முழிக்க ஆரம்பிக்கிறாங்க. தீபா வந்து மண்டபத்துக்குள்ளே வந்து அத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி உள்ளே வந்துடுறாங்க. உடனே எல்லாருமே என்ன ரெண்டு பேரும் தீபா மாதிரியே ஒரே மாதிரியே இருக்காங்க அப்படின்னு ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க. தீபா வந்து நான் தான் உண்மையான தீபா, அவள் வந்து டூப்ளிகேட்டு தீபா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே என்ன இது ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே இருக்காங்கன்னு பார்த்துட்டு இருக்கும்போது அம்பிகா அப்படியே கொஞ்சமாக கண்ணு முழிச்சு எந்திரிச்சு வராங்க. அப்படியா, கல்யாணம் நடக்க போகிற நேரம் கரெக்டாக தான் நான் வந்திருக்கேன், இப்போ தீபா யாருன்னு நான் சொல்கிறேன், குழப்பத்தை தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரம்யா கிட்ட போகிறாங்க. அபிராமி என்ன சொல்கிறாங்கன்னா, நீ இப்போ வந்துட்டு என்ன தீபான்னு சொல்கிற, நேற்றுலேருந்து அவள் மண்டபத்தில் இங்கே ரெடி ஆகிட்டு இருக்கா, நீ வந்து தீபான்னு சொல்கிற, நான் இப்போ யாரை நம்புறது அப்படின்னு குழம்பி போய் நிற்கிறாங்க. சம்மந்தி, உங்கள் பொண்ணை உங்களுக்கு அடையாளம் தெரியல, இதில் யார் இது உண்மையான தீபான்னு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னோடனே அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப முழிச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. அத்தை நான் தான் உண்மையான தீபா அப்படின்னு ரம்யா சொல்ல, உடனே அம்பிகா கிட்ட போய் நான் அந்த காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க மூஞ்சில் உள்ள அந்த மாஸ்க்கை வந்து கிழிச்சிடுறாங்க. கிழிச்சா ரம்யாவாக இருப்பாங்க. உடனே அபிராமி சொல்கிறாங்க, நேற்றே நான் சந்தேகப்பட்டேன், என் மருமக தீபானா நான் சொல்கிறத எதையுமே தட்டாமல் அப்படியே கேட்பா, நீ நேற்று எதிர்த்து பேசும்போதே நான் நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து ஆமாம் சம்மந்தி, என் பொண்ணு வந்து உங்களை வந்து உயிருக்கு எந்த ஆபத்து வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சுயநலமாக இருக்கிற ஆள் கிடையாது, நேற்று பேசும்போதே எங்களுக்கும் தீபா மாதிரியே தெரியல அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்க. அம்பிகா போய் ரம்யாவை அடிக்கிறாங்க, ஆள் மாறாட்ட வேலை பண்ணுறியான்னு. உடனே நீங்கள் வந்து இதில் ஒதுங்கி போயிடுங்க, இல்லைன்னா அவ்வளோதான், நான் உங்களை சும்மா விடமாட்டேன் அப்படின்னு அம்பிகாவை திட்டுறாங்க. என் ஃப்ரெண்டையே நீ என் கண்ணு முன்னாடி திட்டுவியான்னு அபிராமி ஒரு அறை விடுறாங்க ரம்யாவை. ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா அபிராமியை பிடிச்சி தள்ளி விட்றாங்க. அந்த நேரம் கார்த்தி என்ட்ரி ஆகுறாரு. அப்படியே அம்மா அப்படின்னு சொல்லி அம்மாவை தாங்கி பிடிக்கிறாரு. ரம்யாவை கார்த்தியும் அடிக்கிறாரு. அடிச்சுட்டு தீபாவும் அடித்து வெளியில் போ அப்படின்னு சொல்லி இழுத்து கொண்டு வந்து வெளியில் வந்து விடுறாங்க. அந்த நேரம் பார்த்து போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் வந்து ரம்யாவை அப்படியே பிடிச்சி நிற்க வச்சிடுறாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ரம்யா வந்து ஒரு குத்து விளக்கை எடுத்துக்கிட்டு அபிராமியை பார்த்து என்னை தாலி கட்ட விடாத அளவு பண்ணிட்டி அப்படின்னு சொல்லிட்டு குத்துறதுக்கு ஓடுறாங்க. அதை போய் தீபா போய் வாங்கிடுறாங்க. ரம்யா வந்து தீபாட்ட நான் கார்த்தி கையால் தாலி வாங்கிட்டு உன்னை கொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் நீ எப்படியோ தப்பிச்சு வந்து எல்லா பிளானையும் கெடுத்துட்ட, பரவாயில்ல, எனக்கு கிடைக்காத தாலி யாரு கழுத்துலையும் ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்போ தான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு ரம்யா சிரிக்கிறாங்க. அப்படியே கார்த்தி அபிராமி எல்லாமே ஒரே நிலை குலைஞ்சு போய் நிற்கிறாங்க. கார்த்தி, நீங்கள் என் கழுத்தில் தாலியை கட்டுங்க, இதுக்காக தானே இவ்வளோ நாள் காத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்ல, இல்லை முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் வாங்க தீபா அப்படின்னு கார்த்தி கூப்பிட, இல்லை நீங்கள் தாலியை கட்டுங்க, அத்தை உங்கள் கையால் தாலி எடுத்து கொடுங்க அத்தை, அவர் கட்டட்டும் அப்படின்னு சொல்ல அபிராமி தாலி எடுத்து கார்த்தி கட்டிடுறாரு. அப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகிறாங்க கார்த்தி தீபாவை. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துடுறாங்க. உடனே அபிராமி வந்து ரொம்ப அழுகுறாங்க ஃபீல் பண்ணி, ஐயோ என்னால் தான் தீபாவுக்கு இப்படி ஆயிடுச்சு, ஏன் உயிரை காப்பாற்ற போய் கடைசியில் இவளுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. உன்னை போல் ஒரு மருமக எனக்கு கிடைக்காது தீபா, நீ எப்படியாவது உயிர் பொழைச்சி வரணும்னு சொல்லவும் கார்த்தி வந்து கண்டிப்பாக தீபா வந்து ரொம்ப நல்லவங்கம்மா, அதனால் அவங்களுக்கு எதுவும் ஆகாது, சீக்கிரம் உயிர் பொழைச்சிருவாங்க அப்படின்னு கார்த்தி சொல்கிறாரு. இந்த பக்கம் தர்மலிங்கம் ஜானகிலாம் அழுதுகிட்டே இருக்காங்க. அபிராமி அம்மா உயிர் போக இருந்ததை உங்கள் பொண்ணு வந்து வாங்கிட்டு அவள் இப்போ சாவ கிடக்குறான்னு அந்த ஜோசியர் வந்து அப்புறம் சொல்கிறாங்க. அதோட முடியுது.